ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி. இது ஐந்தாவது பாசுரம். பாலனாகி ஞாலமேழும் உண்டு பண்டு ஆலிலை மேல் சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் எண்ணில் நீலமார் வண்டுண்டு வாழும் நெய்தலந்தங்கழனி ஏலனாரும் பைம்புறவில் எவ்வுள் கிடந்தானே. பாலனாகி ஞாலமேழும் உண்டு பண்டு ஆலிலை மேல் சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் எண்ணில் நீலமார் வண்டுண்டு வாழும் நெய்தலந்தண்கழனி ஏலனாரும் பைம்புறவில் எவ்வுள் கிடந்தானே. பாலனாகி ரெண்டு விஷயம்னா இருக்கணும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக். பாலனாகி சிறு சிறு குழவியாய் ஞாலமேழும் உண்டு, இந்த ஏழு உலகத்தையும் உண்டான். பிரளய காலத்தில் அவைகளை காப்பதற்காக உண்டு. பண்டு முன்னொரு நாள், அது முன்னாடியே வச்சுக்கலாம். பண்டு முன்னொரு நாள் பாலனாகி ஞாலமேழும் உண்டு ஆலிலை மேல், ஒரு ஆலிலை மேலே சால நாளும் பள்ளி கொள்ளும் பலகாலம் அந்த ஆ ஆலிலையில் அன்னவசம் அன்னவசம் செய்தான். அன்னவசம்னா சாப்பிட்ட அப்புறம் தூங்குறது. அந்த அன்னவசம் செய்தான் இந்த தாமரை கண்ணன், செந்தாமரை கண்ணன் புண்டரீகாட்சன். பாலனாகி ஞாலமேழும் உண்டு பண்டு ஆலிலை மேல் சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன். இப்போதான் எண்ணில் வருது. எண்ணில் நீலமார் வண்டுண்டு வாழும். எண்ணில்னா எண்ண முடியாதபடி ரொம்ப தொகுப்பாக நிறைய நீலோத்பவ மலர்கள் இருக்கு. நீல கலரில் மலர்கள் இருக்கின்றன. நீலோத்பவம், நெய்தல் பூ அதெல்லாம் இருக்குது. அதுதான் வண்டுண்டு வாழும் அந்த நீலமார் வண்டுண்டு வாழும் அந்த நீல மலர்களில் வண்டு தேனுண்டு வாழ்கின்றது. எப்படி வாழுண்டு வாழும் நெய்தலந்தன் கழனி, அந்த நெய்த நெய்தல் நிலத்தில் உள்ள குளிர்ச்சியான வயல்கள் எண்ணில் எண்ண முடியாத நீலமார் வண்டுண்டு வாழும் நீலோத்பவ மலர்களில் தேனுண்டு வாழ்கின்ற வாழ்கின்ற நெய்தலன் தன்கழனி. நெய்தல் நிலத்தில் உள்ள அழகிய வயல்கள், குளிர் குளிர்ச்சியான வயல்கள். ஏலனாரும் பைம்புறவில், அதே சமயத்தில் புறவின்னா பொழில்கள், சோலைகள். அந்த சோலைகளில் ஏலனாரும் ஏலக்காய் வாசனை அடிக்கும். அப்படி இருக்கிற எவ்வுள் கிட புறவில், அப்படி சுற்றி சூ சூழ்ந்திருக்கிற எவ்வுள் கிடந்தானே திருவள்ளூரில் சுவாமி சயனித்து கொண்டிருக்கிறான். கஷ்டமில்லை. பாலனாகி ஞாலமேழும் உண்டு பண்டு ஆலிலையில் சால நாளும் பள்ளி கொள்ளும் தாமரை கண்ணன் எண்ணில் நீலமார் வண்டுண்டு வாழும் நெய்தலந்தன்கழனி ஏலனாரும் பைம்புறவில் எவ்வுள் கிடந்தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.